வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. Journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம பார்த்துட்ருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டாபிக்ஸ் இருக்குங்க, எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டாக்டர் வந்து அடுத்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பிக்கிறார். அவங்கக்கிட்ட தொடர்ச்சியாக பேச ஆரம்பிக்கிறாரு. சிறிது நேரத்துக்கு முன்னாடி பூமியை தவிர ஆன்மாக்களுக்கு கிடைக்கக்கூடிய மற்ற பௌதீக உலகங்களை பற்றி நீ சொன்ன. அப்படியே தயங்கிட்டே சொல்கிறாங்களாமா. ஆமாம். உடனே திட்டம் இல்லாமல் மனித உரு எடுக்க விரும்பும் ஆன்மாக்களுக்கு பயன்படக்கூடிய அறிவுள்ள வாழ்க்கையை இந்த கோள்கள் உதவுகின்றனவா அப்படின்னு கேட்குறாரு. அது உண்மைதான், அங்கே ஏராளமான பள்ளி முற்றங்கள் உள்ளன. உடனே அவர்களுடைய வான்கோள்களுக்குரிய பள்ளி முற்றங்களை பற்றி மற்ற ஆன்மாக்களுடன் நீ எப்போதாவது பேசுகிறாயா? நீண்ட பேச்சு இடைவெளி. அவ்வாறு செய்ய எனக்கு விருப்பமில்லை. நான் மற்ற பள்ளிகள் மீது ஈர்க்கப்படவில்லை. அவர்கள் எது மாதிரி இருக்கிறார்கள் என்பது குறித்து சில கருத்துக்களை ஒருவேளை நீ எனக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ, சில பகுத்து ஆராய்கின்ற பள்ளிகள், மற்றவை அடிப்படையாக மனம் சார்ந்த உலகங்கள், நுட்பமான இடங்கள். ஒப்பீட்டில் பூமி பள்ளியை பற்றி நீ என்ன எண்ணுகிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பூமி பள்ளி இன்னும் பாதுகாப்பற்றது. அது ஏராளமான மக்களால் நடத்தப்படுவதாலும் தலைவர்கள் ஒருவர் மீது ஒருவர் கொண்டுள்ள பகைமையினாலும் இங்கு சினம் நிரம்பியுள்ளது. அங்கு அதிக பயத்தை வெற்றி கொள்ள வேண்டியிருக்கிறது. அது முரண்பாடுள்ள உலகம். ஏனென்றால் ஏராளமான மக்களுக்கிடையே அங்கு மிக அதிகமான வேற்றுமை உள்ளது. மற்ற உலகங்களில் இன்னும் கூடுதலான இசையுடன் குறைந்த ஜனத்தொகைகள் உள்ளன. பூமியின் ஜனத்தொகை மனம் சார்ந்த முன்னேற்றத்தை விட விஞ்சி வேகமாக செல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படியானால் நீ மற்றொரு கோலத்தில் பயிற்சி எடுத்துக்கொள்ள விரும்புவியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, பூமியில் சச்சரவுகளும் துன்புறுத்தல்களும் நிறைந்திருந்தாலும் இங் இங்கு அங்கு காமமும் தைரியமும் உள்ளது. நான் நெருக்கடி சூழ்நிலையில் வேலை செய்ய விரும்புகிறேன். சீர்குலைவிலிருந்து ஒழுங்கு கொண்டு வர பூமி ஒரு கடினமான பள்ளி என நாங்கள் அனைவரும் அறிவோம். எனவே மனித உடல் ஆன்மாக்கள் சுலபமாக ஏற்க தகுந்தவை அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்னும் எளிதான வாழ்க்கை உருவகங்கள் உள்ளன. அவர்களுக்கு தங்களுடன் குறைந்த அளவே முரண்பாடு உள்ளது. உடனே டாக்டர், நல்லது, உன் ஆன்மா மற்றொரு வாழ்க்கை உருவத்தில் இருந்தாலொழிய இது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் இந்த பொருத்தமான ஆரம்பத்தை கொடுத்த உடனே என்னாச்சு அப்படின்னா, மூச்சு விட கடினமாக இருந்த மரணமடைந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்தின் மீது ஒரு வேற்றுலக மனித சூழ்நிலையில் ஒரு சிறிய பறக்கும் உயிரினமாக இருப்பதை பற்றி தெசி வந்து பேச துவங்குறாங்களாமா. அடுத்த அந்த மாதிரி இருக்கிறதுல பேச துவங்குறாங்க.
அவங்களுடைய இந்த கோலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வெளிப்படையாக நோவா நிலைக்குள் சென்று கொண்டிருந்ததும் அவருடைய வார்த்தைகள் நிறுத்தத்துடனும் சுருக்கமான விரைவான மூச்சுகளுக்கு இடையேவும் வந்ததாம். அதாவது இந்த ஈரமான காடுகளில் நட்சத்திரங்களோட அடர்த்தியாக நிரப்பப்பட்ட இடையில் இந்த எந்த இருண்ட சந்துக்களும் இல்லாத இரவு வானத்துடன் தான் வாழ்ந்ததாக தெசி சொன்னாலாம். அவள் வானிலுள்ள பால் மண்டலத்தின் மையத்தின் அருகில், ஒருவேளை நமது சொந்த பால் மண்டலத்தின் அருகில் இருந்ததாக அது எனக்கு அந்த கருத்து கொடுத்ததாக தெரிஞ்சுது. இந்த உலகத்தின் மீது அவளுடைய குறுகிய காலம் ஒரு மிக்க இளைய ஆன்மாவாக செலவழிக்கப்பட்டதாகவும், குமரா வந்து அவளுடைய ஒரு நம்பகமான ஆலோசகராக இருந்தார் அப்படிங்கிறதையும் அவ சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லை, இந்த உலக வாழ்க்கைக்கு துணையாக இனி இருக்க முடியாமல் போனதுக்கும் பிறகு இணைந்து வேலை செய்ய அவர்கள் பூமிக்கு வர வேண்டியிருந்தது. அவள் முன்னர் அனுபவித்ததற்கும் பூமியின் மீதான மனம் சார்ந்த பரிணாமத்திற்கும் ஒரு உறவு இருந்ததாக சொன்னால், இந்த பறக்கும் மக்களிடம் ஒருவர் மீது ஒருவர் பயத்துடனும் தனித்தும் ஆபத்தானவர்களும் இருக்க துவங்கினாங்க. மேலும் பூமியைப் போல குடும்ப உறவுகள் விசுவாசத்தையும் பக்தியும் தெரிவித்தன. நான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க முடிஞ்சப்ப அங்கே இன்னும் நிறைய முன்னேற்றம் இருந்ததை என்னால் உணர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த மாதிரி இது சார்ந்த கேள்விகள்லாம் கேட்டப்ப, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, தற்போது மறைந்துவிட்ட இந்த உலகத்தில் பௌதீக வாழ்க்கைகளை கொண்டிருந்த மற்ற ஆன்மாக்களும் இப்போது பூமியில் இருக்கிறதாக நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு உண்மையாக நான் ஒருவரை சந்தித்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தெசி என்னென்னா, சிறிது நேரத்திற்கு முன்னர் ஒரு விருந்தினர் கூட்டத்தில் நான் ஒரு மனிதனை சந்தித்தேன். அவன் வந்து என்னை அடையாளம் கண்டு கொண்டான். உடல் சார்ந்ததாக அல்ல, ஆனால் மனதுடன். ஒரு புதுமையான சந்திப்பு. நான் சமநிலையிலிருந்து சரிந்த போது அவன் என்னிடம் வந்து என் கையை எடுத்துக்கொண்டான். என்னை அறிவதாக அவன் சொன்னபோது அவன் வலி வலிய வந்து பேசுவதாக நான் எண்ணினேன். உடனே பின்னர் என்ன நடந்துச்சு? நான் பிரமிப்பில் இருந்தேன். அது எனக்கு வழக்கத்திற்கு மாறானது. எங்களிடையே ஏதோ ஒன்று இருந்தது என்று நான் அறிந்தேன். அது பாலின சம்பந்தப்பட்டது என்று நான் நினைத்தேன். இப்போது எல்லாவற்றையும் நான் தெளிவாக பார்க்க முடிகிறது. அது ஐ காக். அவள் தொண்டையின் பின்பாகத்திலிருந்து ஒரு கடகடப்பான குரலில் பேசப்படுகிறது. வெகு தொலைவிலிருந்த ஒரு இடத்தில் நாங்கள் ஒரு காலத்தில் சேர்ந்திருந்ததாகவும் அங்கு மற்ற ஜோடிகள் இருந்ததாகவும் அவன் கூறினான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே அவர் அவர்களை பற்றி ஏதாவது கூடுதலாக அவன் சொன்னானாம்? இல்லை, நான் ஆச்சரியப்படுகிறேன். எனக்கு அவர்களை தெரிந்திருக்க வேண்டும். உடனே இந்த உலகத்தின் மீது உன்னுடைய முந்தைய பௌதீக உறவை பற்றி ஐ ஐஹாக் வந்து வேறு ஏதாவது சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, நான் குழப்பமாக இருப்பதை அவன் பார்த்தான். அவன் அப்போது எதை பற்றி பேசி கொண்டிருந்தான் என்று எனக்கு தெரியவில்லை. உனக்கு தெரியாத போது அவன் எப்படி விழிப்பு உணர்வுடன் அறிய முடியும்? தெசி, அவன் எனக்கு முன்னால் இருக்கின்றான். அவனுக்கு குமராவை தெரியும். அவன் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து கேட்குறாங்க. உன்னை விருந்தினர் கூட்டத்தில் அவனை பற்றி என்ன நடந்தது என்று நீ கூற மாட்டாயா? உன்னை தெசி மீண்டும் சிரிக்கிறார். அவன் என்னை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்ய செய்து கொண்டிருந்ததாக நான் நினைத்தேன். அது தர்ம சங்கடமாக இருந்தது. ஏன்னா நான் அவன் மீது ஈர்க்கப்பட்டேன். நான் மிக கவர்ச்சியாக இருப்பதாக அவன் அவன் கூறினான், அது ஆண்கள் வழக்கமாக என்னிடம் சொல்லாத ஏதோ ஒன்று. நாங்கள் முன்னர் சேர்ந்திருந்தோம் என்று கனவு தொடர்ச்சியில் வரும் துணுக்குகள் போல என் மனதில் பளிச்சொலிகள் எழுந்தன. இந்த மனிதனுடன் உன் உரையாடல் எவ்வாறு முடிந்தது? அவன் நான் நெளிவதை பார்த்தான். கூடுதலான தொடர்பு ஏதும் இல்லாதிருத்தல் சிறந்தது என்று அவன் எண்ணியதாக நான் ஊகிக்கின்றேன். ஏனென்றால் அதற்கு பின்னர் நான் அவனை பார்க்கவில்லை. இருப்பினும் நான் அவனை பற்றி எண்ணினேன். ஒருவேளை நாங்கள் ஒருவரை ஒருவர் மீண்டும் பார்ப்போம். ஆன்மாக்கள் வந்து ஒருவர் மற்றவருக்காக காலம் மற்றும் இடத்தை கடந்து வர்றாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அண்மையில் சிறந்த நண்பர்களாக இருந்த இரு நண்பர்கள் ஒரே சமயத்தில் பின்னோக்கி செல்வதற்காக என்கிட்ட வந்தாங்க. பூமியில் பல முந்தைய வாழ்க்கைகளில் அவர்கள் வாழ்க்கை துணைகளாக இருந்தது மட்டுமல்லாமல் மீன் போன்ற புத்தியுள்ளவர்களாக அழகான நீர் உலகில் கூடி இணை இணைந்து இருந்திருக்காங்க. நில அடியோட்ட நீரில் அவர்களுடைய பலமான இணைப்புகளுடன் விளையாடுவதையும் வெளிப்பரப்புக்கு வந்து கூர்ந்து நோக்குவதையும் அதேபோல் இன்பம் அடைவதையும் வந்து இருவருமே நினைவில் கொண்டு வந்தாங்க. எந்த நபருமே இந்த கோலத்தை பற்றி அதிக அளவிலோ அல்லது தங்களுடைய கடல் உயிரினங்களின் இனத்திற்கு என்ன நிகழ்கின்றது என்பது குறித்தோ நினைவில் கொண்டு வர முடியவில்லை. ஆன்மாக்களுக்காக பூமியின் மீது நிலைப்பாலூட்டி நிலப்பாலூட்டி ஒரு சிறந்த எதிர்காலத்திற்கான இனமாக விருத்தி அடைந்ததற்கா விருத்தி அடைவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே தோல்வியடைந்த பூமி பரிசோதனையின் பாகமாக அவர்கள் வந்து இருந்திருக்கலாம். அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் இப்போ ஏன் வந்து இந்த நீரில் இருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப காலமாக அவங்க நில இதில் இருக்கிறப்ப அந்த கடுமையான சோதனைகள்லாம் ரொம்ப காலமாகவே தோல்வியுற்றவர்களாக கூட அவங்க இருந்திருக்கலாம் அப்போ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த உலகத்தில் வந்து இல்லாமல் இருக்கிறது, நீரில் வாழக்கூடிய சூழ்நிலை வாழ்ந்ததாக கூறும் மற்றவர்கள் என்கிட்ட இருந்தாங்க. அதில் வந்து ஒரு நபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த நீர் உலகம் வந்து வெதுவெதுப்பாகவும் தெளிவாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் வந்து மூன்று சூரியன்களை கொண்டிருந்தோம் அப்படின்னும், பூமிக்கு அடியில் வந்து முழுமையான இருளின்மை வசதியுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுமாரி எங்களுடைய வசிப்பிடங்களை வந்து கட்டுவதை இன்னும் சுலபமாக ஆக்குனுச்சு அது அப்படின்னும், பறத்தல், நீருக்கு அடியே மூச்சு விடுதல், மேலும் மனிதரற்ற பௌதீக துணிச்சலான செயல்களை செய்தல் ஆகியவற்றை பற்றி நான் வந்து இரவில் காணும் கனவுகள் மற்ற மற்ற சுற்றுச்சூழலில் நமது முந்தைய பௌதீக அனுபவங்களுக்கு தொடர்பு இருக்கிறது, இதுவெல்லாம் அடிக்கடி நான் வந்து இதை கேட்டு நான் ரொம்ப வியப்படைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. என்னுடைய ஆன்ம படைப்புகளின் ஆரம்ப நாட்களில் மற்ற உலகங்களை மனதில் நான் கொண்டு வந்தப்பையும் சரி, அந்த நபர்கள் சூரியனின் சுற்றுப்புறத்திற்குள்ள நம்மளுடைய வான்வெளியில் வந்து பால் மண்டலத்தினுடைய தாங்கள் வந்திருந்ததாக கூறுறாங்க. நாங்கள் சிறிது எதிர்பார்த்தோம். இந்த ஊகம் வந்து ரொம்ப வெகுளித்தனமாக இருந்துச்சு. பால்வெளி வீதி மண்டலத்தினுடைய அடர்த்தியற்ற பகுதியிலிருந்து சூரியனிலிருந்து பத்து ஒளி வருடங்கள் தொலைவில் வந்து எட்டு நட்சத்திரங்களுடன் மட்டுமே பூமி இருக்குது அப்படின்னும், நம்முடைய சொந்த வானில் உள்ள பால் மண்டலம் தற்காலத்திற்குரிய ஊகத்தின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு பில்லியன் பால் மண்டலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பால் பால் மண்டலத்திலேயே நூறு மில்லியன் பால் மண்டலங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுமாரி பிரபஞ்சத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டு பில்லியன் நட்சத்திரங்களும் மேலாக இருக்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ வந்து இந்த வாழ்க்கைக்கு துணையளிக்கக்கூடிய சூரியனை சூழ்ந்துள்ள இந்த உலகங்கள் கற்பனைக்கு தடுமாற்றம், நம்மளால் அது வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது அவ்வளோ அளவுக்கு இருக்குது அப்படின்றதும், இதே மாதிரி முன்னாடி நடந்த இந்த ஒப்படைப்புகள் எல்லாம் வந்து தக விவாதிக்கிறதுக்கும் அதுக்கு விருப்பமும் இருக்கக்கூடிய நபர்கள்ட்டேருந்து சேகரிக்கக்கூடிய தகுந்த அறிவுள்ள வாழ்க்கை உருவகங்களுடன் ஏதோ ஒரு உலகத்திற்கு ஆன்மாக்கள் அனுப்பி வைக்கப்படுகிறாங்க. நமக்கு தெரிந்த எல்லா நட்சத்திரங்களும் நாலு சதவீதம் மட்டும்தான் நம் சூரியனை போன்ற வெளிப்படையான ஆன்மாக்களுக்கு உள்ளது. இது ஒன்றும் பொருள்படலை. அவங்களுடைய விண்கோளுக்குரிய பிறப்புகள் பூமியுடைய உலகத்துடனோ அல்லது நிலப்பரப்பில் நடக்காமல் இருக்கும் இருகால் அறிவுள்ள உயிர்களுடனோ இணைக்கப்படவில்லை. மற்ற உலகங்களுக்கு சென்றுள்ள ஆன்மாக்கள் தாங்கள் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு செல்ல அது அவங்க போகணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா விருப்பம் வச்சுருக்காங்க. அப்போ பூமியை தொடர்ச்சியான வாழ்க்கைகளுக்காக அவங்க மீண்டும் திரும்புகிறாங்க அப்படின்னும் அவங்க என்னிட்ட சொல்கிறாங்க. அதுமாரி உலகங்கள் வசி வசித்த குறிப்பிட்ட விவரங்களை பற்றியும் நினைவில் கொண்டு வர முடியக்கூடிய வாடிக்கையாளர்களையும் நான் வந்து இதுவரைக்கும் பார்க்கலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிரினம் சார்ந்த உடல்களில் முன் நிகழ்வுகளிலிருந்து வரக்கூடிய எந்த அசௌகரியத்தையும் தவிர்க்க ஆசான் வழிகாட்டிகள் விதிக்கப்பட்ட தடைகளினால் கூட அது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மற்ற உலகங்களில் தங்கள் அனுபவங்களை விவாதிக்கக்கூடிய நபர்கள் பூமிக்கு வரும் முன்னர் மனிதர்களை காட்டிலும் குறைந்த அறிவுத்திறமுள்ள உயிரினங்கள் உடல்களில் மீண்டும் மீண்டும் வைக்கப்படுறாங்க, திசை நிகழ்வை போல இல்லாமல். ஏன்னா இருமுறை மனித உடல் வந்ததும் ஆன்மாக்கள் மனம் சார்ந்த பரிணாம வளர்ச்சியின ஏணியின் கீழே திரும்ப அனுப்பப்படுறது கிடையாது. அதே மாதிரி பௌதீக வேறுபாடுகள் விரைப்பானதாக இருக்கலாம். பூமியிலேருந்து தொலைவில் மற்ற சிறு பயணங்கள் மகிழ்வளிப்பதாக இல்லை. எனது ஒன்று என்னுடைய நடுத்தர மட்ட வாடிக்கையாளர் ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் இதை வெளிப்படுத்தினார். நீண்ட தொடர்ச்சியான மனித வாழ்க்கைகளுக்கு பிறகு மற்றொரு வகையான சூழ்நிலையில் சிறிது காலத்திற்கு பூமியிலிருந்து எனக்கு இடைவேளை வந்து தேவைப்படுது அப்படின்னு நான் வழிகாட்டிகிட்ட சொன்னேன். அவர் வந்து எனக்கு என்ன சொன்னார்னா எச்சரிக்கை பண்ணார். இந்த மாற்றம் தற்போது உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஏன்னா நீ மனித மனம் உடலின் பண்புகள் அதுக்கு அதிகமாக பழக்கப்பட்டிருக்கா. என் வாடிக்கையாளர் விடாது வற்புறுத்தினார். அது மாதிரி பண்ணதுனால வா அந்த வாழ்க்கை அளிக்கப்பட்டார். அது இது போல் வர்ணிக்கப்பட்டது. சிறிது தடிப்பான அமைப்பு கொண்டவர்களுடைய இனத்துக்குள் வசிக்கும் பேஸ்டல் உலகம் அவர்கள் எண்ணங்களுடையவர்கள். ஆனால் சின்னஞ்சிறிய சுண்ணாம்பு வெள்ளை முகங்களுடனும் ஒருபோதும் அவங்க வந்து புன்னகைக்காத துயரம் நிறைந்த மக்கள் மனித சிரிப்பும் பௌதீக வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் இல்லாமல் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி தான் நான் வந்து நிலையில் முன்னேற்றம் அடைந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்கிறாங்க. அதுமாரி ஆன்ம உலகில் வந்து நகைச்சுவையும் சிரிப்பும் ஆன்ம வாழ்க்கையின் தரக்குறியீடாக நாம் கருதுகிறப்ப இந்த வாழ்க்கை இந்த நபருக்கு கடினமாக இருந்திருக்கணும். ஏன்னா நிகழ்வு இருபத்தி மூணில் உள்ள நபருடன் அதை பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான நிறைய யுத்துக்களை வந்து நான் கையாள வேண்டியதாக இருந்துச்சு. அது குறித்து நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.